அனைவருக்கும் வணக்கம். Pets Diary and Moms Two என்கிற நம்ம யூடியூப் தளத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினராக பங்கேற்று அரிய தகவல்களை பகிர்கிறார் எண்பது வயதை கடந்த இளைஞரான விலங்கு நல மருத்துவர் பக்தா அவர்கள். மருத்துவர் பக்தா அவர்கள் விலங்கு நல மருத்துவர் மட்டுமல்ல, அவர் ஒரு ஆராய்ச்சியாளர் மற்றும் உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்பத்தில் மிகச்சிறந்த நிபுணரும் ஆவார். இறந்த விலங்கிலிருந்து தயாரிக்கப்படும் உப பொருட்கள் பற்றிய மருத்துவர் பக்தாவின் ஆய்வு ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இந்திய அரசு இவரை பல்வேறு விருதுகள் அளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறது. உணவு பதப்படுத்துதல் தொழில்நுட்பத்தில் இந்திய அரசின் ஆலோசகராக நீண்ட காலம் செயல்பட்டிருக்கிறார் மருத்துவர் பக்தா. இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டத்திலும் இவர் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறார். விலங்குகளின் நலத்திற்கும் உணவு பாதுகாப்பு துறைக்கும் இவர் ஆற்றிய பங்கு பற்றி அறிய கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் இணைப்பிற்கு செல்லவும். வாருங்கள், பேட்டிக்குள் செல்லலாம்.
நாய் கடிச்சா ரேபிஸ் வரும், அதாவது அந்த நாய்க்கு இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு விஷயம் பேசிக்காக நிறைய பேருக்கு தெரியும். இப்போ அந்த பூனை வந்து இன்னொரு பூனையை கடிக்கிறதுனால ஏதாவது நோய் தொற்று வர வாய்ப்பு இருக்கா? அதை ஹேண்டில் பண்ணுற மனுஷங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கா?
அனிமல் பைட்டுனால ரேபீஸ் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
ப்ரைமரியாக என்ன இருக்கணும்னாக்கா, அஃபெக்ட் ஆகுற அனிமலுக்கு ரேபீஸ் இருந்தால் தான் நமக்கு டிரான்ஸ்மிட் ஆகும்.
ஓகே.
நார்மல் அனிமல்ல இருந்து நமக்கு ரேபீஸ் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
இல்லை.
அதனால் எந்த அனிமல் தொட்டாலும் நமக்கு ரேபீஸ் வந்துடுமோன்னு பயப்படுறதுலையும் நியாயம் கிடையாது.
ஓகே.
அனிமல் வந்து ரேபீஸ் இருக்கிற மாதிரி இருந்தாச்சுன்னா ஒரு ஆர்டினரி வெட்டினரி வந்து உங்களுக்கு அதை சொல்லிடுவார்.
Okay.
Change in the behaviour, வாயில் எச்சில் ஓடுகிறது, இப்போ கிட்ட போயிட்டு இது பண்ணியாச்சுன்னா ஃபெரோஷியஸ் அப்ரோச்சு, இந்த மாதிரிலாம் வந்து அந்த பிஹேவியர் பேட்டர்னை உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். You should be careful about it.
Okay. Okay.
எந்த அனிமல் பண்ணாலும் சரி, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது தப்பு. ஓனர் வந்து ஹேண்டில் பண்ணுறது வேறு, தேர்ட் பர்சன் ஹேண்டில் பண்ணுறது வேறு.
ஓகே.
நியூ அனிமலை நம்ம ஹேண்டில் பண்ணுறத ஜாக்கிரதையாக நம்ம ஹேண்டில் பண்ணணும்.
பண்ணணும்.
அதே தான் வெட்டரி டாக்டர்ஸுக்கும் சரி.
ஓகே.
ஆனால் சர்டன் பீப்புள் வந்து அந்த அனிமல் லாங்குவேஜு பாடியினுடைய லாங்குவேஜும் புரிஞ்சுட்டு அந்த அனிமலை கரெக்டாக நம்ம ஹேண்டில் பண்ணுறப்போ திங்ஸ் வந்து நார்மலாக இருக்கும். ஃபர்தர் திங் என்னன்னாக்கா, அதை வந்து ஒரு அனிமல்னு நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு லிவிங் க்ரீச்சர் அப்படின்னு நம்ம வந்து ஹேண்டில் பண்ணாக்கா வந்து சுச்சுவேஷன் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் இருக்கும்.
சூப்பர்.
அந்த அனிமலுக்கும் கான்ஃபிடென்ஸ் நிறைய வரும். உங்கள் பாடி லாங்குவேஜும் அந்த அனிமல் புரிஞ்சிடும்.
புரிஞ்சு. பாதிக்கப்பட்ட இன்ஃபெக்டட் கேட்டாக இருந்தால் அதன் மூலமாகவும் ஒரு நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறைய இருக்குது.
இருக்குது. அப்போ இப்போ ரோட்டில் ஒன்று இதை பார்க்குறாங்க, அடிபட்டிருக்கு. ஸோ இயல்பாக சில பேர் வந்து அதை காப்பாற்றணும் அப்படின்னு கொண்டு போகும்போது நீங்கள் அவங்க என்ன கடைப்பிடிக்கணும்னு சொல்ல விரும்புகிறீங்க?
முதல்ல அதனுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துடணும்.
ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக கடிச்சிருந்துச்சுனாக்கா இமீடியட்டில் அதிலிருந்து நமக்கு ரேபீஸ் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை.
ஓகே.
இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது.
Okay.
Between six to ten days இல்லைன்னா seven to ten days incubation period.
Okay.
அந்த பீரியட் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்ஃபெக்ஷனே வந்து ஸ்பே டிரான்ஸ்மிட் ஆகும்.
ஓகே.
இப்போ தான் ஒரு டாக் ஒன்று கடிச்சிருக்கு, ஒரு கேட் ஒன்று கடிச்சிருக்கு, உடனே வந்து அதுக்கு ரேபீஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு.
ஓகே.
இன்குபேஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டிசீஸை எஸ்டாப்ளிஷ் ஆகும்.
ஓகே.
பாடி ஃப்ளூயிட்ஸில் அந்த ஜ வைரஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம புரியாமல் வந்து உடனே அதை கடிச்சிடுச்சு அதை நம்ம இது பண்ணோம்னு நினைக்கிறது it's not that wise.
Okay.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.